பிரம்மா கையில நிறைய ஓலைச்சுவடிகள் இருக்கு. இந்த ஓலைச்சுவடிகள் தான் வேதம்னு புரிஞ்சுட்டாராம் பிரம்மா. அப்போ இந்த வேதங்களை நாம் கற்போம், இந்த வேதத்தில் சொன்ன வழியில உலகத்தை படைப்போம்னு சொல்லி அந்த ஓலைச்சுவடிகளான வேதத்தை கையில் கொண்டு உலகத்தை படைக்க முற்படுகிறார் பிரம்மா. அதே நேரம் பெருமாள் என்ன பண்ணாராம், தன்னுடைய காதிலிருந்து மது கைட்டபன் என்ற ரெண்டு அசுரர்களை உருவாக்கினார். ரெண்டு பேரும் பெருமாளுடைய காதிலிருந்து உருவாகி வந்தார்கள். அப்படியே பிரம்மா கிட்ட வந்தா அவர்கிட்ட இருந்த வேதமாகிய ஓலைச்சுவடிகளை தட்டி பறித்து சென்றார்கள் மது கைட்டபர்கள். வேதமே போயிடுத்தே என்ன பண்றது? பிரம்மா பார்த்தார், அந்த மது கைட்டபர்கள் ரெண்டு பேரையும் எப்படியாவது கண்டுபிடிச்சு அவன்கிட்ட வேதத்தை மீட்கலான்னு பார்த்தார். ரெண்டு பேரும் பார்த்தா பிரளய கடல் இன்னும் உலகத்தை சூழ்ந்திருக்கு. அந்த பிரளய வெள்ளத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுட்டானா மதுவும் கைட்டபனும். பெருமாளுடைய உந்தி தாமரையில உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அந்த தாமரையிலேருந்து அப்படியே எகிரி வெளியில குதிச்சு அந்த தாமரை தண்டை பிடிச்சுட்டே மெல்ல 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 கீழே இறங்கி பிரளய ஜலத்துக்கு வந்து பார்த்தாராம். அது பார்த்தா பெரிய கடலா இருக்கு. அதுல வந்து மது கைட்டபன் எங்க இருக்கான்னு அவரால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பிரம்மா பார்த்தார், நம்மளால கண்டுபிடிக்கவும் முடியாது, வேதமும் எடுத்து என்னதான் பண்றதுன்னு சிந்திக்க ஆரம்பிச்சார் பிரம்மா. அப்போ அந்த பிரளய ஜலத்துல பெருமாள் மத்ஸ்யாவதாரம் மீனாக பிரம்மாவுக்கு காட்சியளித்து, பிரம்மா நீ கவலைப்படாதே, ஒன்னாத இந்த தண்ணியில போய் வேதத்தை மீட்க முடியாது, நான் மீட்டு தருகிறேன் என்று மத்ஸ்ய வடிவில் பெருமாள் அவருக்கு வாக்களித்தார். பெருமாள் வாக்களித்ததுனால மறுபடியும் தாமரை தண்டை அப்படியே பிடிச்சிட்டு மேலே ஏறி அந்த தாமரை பூ மேலேயே போய் உக்காந்துட்டார் பிரம்மா. மீன் வடிவில் வந்த பெருமாள் நிச்சயம் வேதத்தை மீட்டு கொடுப்பார் நம்பினார். ஆனா பெருமாள் என்ன பண்ணாரா, இப்ப அடுத்து மூணாவது வடிவம் எடுத்துக்கிறார் வேதத்தை மீட்க. முதல்ல ஹம்சாவதாரம், ரெண்டு மத்ஸ்யாவதாரம், இப்போ மூணாவது ஹயக்ரீவ அவதாரம். குதிரை முகத்தோடு ஹயக்ரீவனாக பெருமாள் அவதாரம் பண்ணி அந்த மது கைட்டபன் பெருமாள் தான் படைச்சார் ஒரு காரணத்துக்காக. இப்ப பெருமாளே அந்த ரெண்டு அசுரர்களாகிய மது கைட்டபர்களை ஹயக்ரீவ வடிவத்தோடு போய் துவம்சம் பண்ணி அழித்தார்.